அப்போது தனது கண்ணாடியை சரி செய்தபடி கான்பரன்ஸ் ஹாலுக்குள் வந்த மற்றொரு செக்ரட்டரி சார் கிருஷ்ணா குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் செக்ரட்டரி ஆனந்த் நம்மளோட புருஷோத்தமன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் பேச என்றார் கிருஷ்ணா குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் என்ற பெயரை கேட்டதும் அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர் கிருஷ்ணா குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸின் செக்ரட்டரி ஆனந்த் தன்னிடம் பேச விரும்புவதை அறிந்த தீனதயாளன் ஆச்சரியமடைந்தார் அவர் என்கிட்ட என்ன பேச விரும்புறாரு என்று தீனதயாளன் ஆச்சரியத்துடன் கேட்டார் அங்கிருந்த அனைவரும் கவலையுடன் காணப்பட்டனர் அவர் என்கிட்ட நினைக்கிறாரா இல்ல யஷ்வந்த் கிட்ட பேச நினைக்கிறாரா கிருஷ்ணா குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ்க்கும் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ்க்கும் என்ன சம்பந்தம் என்று தீனதயாளன் யோசித்தார் யஷ்வந்த் உனக்கும் அவங்களுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா நீ எதுக்காவது காண்டாக்ட் பண்ணியா என்று தீனதயாளன் யஷ்வந்திடம் கேட்டார் இல்ல நான் அப்படியெல்லாம் எதுவும் பண்ணல என்று யஷ்வந்த் சொன்னார் கிருஷ்ணா குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் வணிகத் துறையில் நாட்டின் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியாகும் அவர்களுடன் மோத யாருக்கு தைரியம் இருக்க போகிறது விக்ரம் சொன்ன ஒரே வார்த்தையில் கிருஷ்ணா குரூப் புருஷோத்தமன் குரூப்பை முற்றிலும் விட்டது சரி போனை கனெக்ட் பண்ணுங்க அவங்க என்னதான் சொல்றாங்கன்னு கேட்போம் அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வருவோம் என்று தீனதயாளன் சொன்னார் அவர் சொன்னதை கேட்ட செக்ரட்டரி உடனடியாக போனை கனெக்ட் செய்தார் செக்ரட்டரி போனை கனெக்ட் செய்ததும் ஹலோ என்று தீனதயாளன் சொன்னார் நீங்க தீனதயாளன் தானே என்று மறுபுறம் இருந்து ஒரு குரல் கேட்டது ஆமா என்று தீனதயாளன் பணிவுடன் சொன்னார் இன்னும் ஒரு மணி நேரத்துல ஜோதி டவர்ஸ்ல உள்ள மீட்டிங் ஹால்ல ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்கும் அதுல புருஷோத்தமன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸோட டைரக்டர்ஸ் எல்லாரும் கலந்துக்கணும் அந்த மீட்டிங்ல புருஷோத்தமன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸோட பிசினஸ் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் குறிப்பா இந்த மீட்டிங்ல உங்க தம்பி யஷ்வந்தோட மகன் சங்கரும் கலந்துக்கணும் என்று செக்ரட்டரி ஆனந்த் சொன்னார் அதை கேட்ட தீனதாயாளனின் முகம் புருஷோத்தமன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் அதன் சாம்ராஜ்யத்தை இழந்த வேதனை அவர் முகத்தில் தெளிவாக தெரிந்தது ஆனந்த் தன் மகனின் பெயரை குறிப்பிட்டு சொன்னதை கேட்ட யஷ்வந்த் பதற்றமடைந்தார் ஆனந்த் சங்கரின் பெயரை குறிப்பிட்டு சொன்னதும் அங்கிருந்த அனைத்து டைரக்டர்களும் அவரை கோபமாக முறைக்கத் தொடங்கினர் அவர் குறிப்பாக சங்கரின் பெயரை சொல்கிறார் என்றால் இதற்கெல்லாம் சங்கர்தான் காரணம் என்பதை அங்கிருந்த அனைவரும் உணர்ந்தனர் கிருஷ்ணா குரூப் நினைச்சா எது வேணாலும் பண்ண முடியும் புருஷோத்தமன் குடும்பத்தால அவங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது இந்த சங்கர் எதுக்காக அவங்க கிட்ட போய் பிரச்சனை பண்ணா இப்ப இவன் கெட்டதும் இல்லாம நம்மளையும் சேர்த்து கெடுத்துட்டானே என்று அங்கிருந்த அனைவரும் சங்கரை திட்டினர் அதே நேரம் தீனதயாளன் புருஷோத்தமன் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மற்றும் ஷேர் ஹோல்டர்ஸ் அனைவரையும் உடனடியாக மீட்டிங்கில் கலந்து கொள்ளுமாறு உத்தரவிட்டார் அடுத்த அரை மணி நேரத்தில் அனைவரும் மீட்டிங் ஹாலில் கூடியிருந்தனர் சங்கரும் அந்த மீட்டிங்கிற்கு வந்திருந்தான் ஒரு மணி நேரம் ஆகிவிட்டது அனைவரும் மீட்டிங் ஹாலில் பதற்றத்துடன் காத்திருந்தனர் ஆனால் ஒரு மணி நேரம் கடந்த பிறகும் கிருஷ்ணா இண்டஸ்ட்ரீஸில் இருந்து யாரும் வரவில்லை தீனதயாளன் யஷ்வந்த் இருவரும் மீட்டிங் ஹாலிற்கு வெளியே இருந்த வராண்டாவில் கிருஷ்ணா குரூப் ஆட்களின் வருகைக்காக காத்திருந்தனர் வர வேண்டிய நேரம் கடந்து அவர்கள் வரவில்லை. ஆனால் அது பற்றி ஃபோன் செய்து கேட்க கூட அவர்களுக்கு தைரியம் இல்லை. அண்ணா, பேசாம ஃபோன் பண்ணி கிருஷ்ணா குரூப்ல இருந்து யாரா வராங்களா இல்லையான்னு கேட்கலாமா? எல்லா ஷேர் ஹோல்டर्सும் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கள வெயிட் பண்ண வைக்கிறது கொஞ்சம் சங்கடமா இருக்கு என்று யஷ்வந்த் சொன்னார். அங்கிள், எல்லாரையும் பேசாம இங்க அனுப்பிடலாம். கிருஷ்ணா குரூப்ல இருந்து ஆளுங்க வந்த அப்புறம் இவங்களை மறுபடியும் வர சொல்லலாம். அது ஒரு பெரிய விஷயம் இல்லையே என்று ராகுல் சொன்னான். இல்ல ராகுல், இப்போ நமக்கிட்ட வேற வழி இல்ல. நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும் ஏன்னா புருஷோத்தமன் குரூப் முழுக்க இப்போ கிருஷ்ணா குரூப் கையில போயிடுச்சு என்று தீனதயாலன் சொன்னார் இன்னும் எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணணும் இந்த கிருஷ்ணா குரூப்ல இருந்து ஏன் இன்னும் வராம இருக்காங்க நானே இங்க ஜெனரல் மேனேஜரா தான் இருக்கேன் அப்படி இருக்கும்போது குறிப்பா நான் இந்த மீட்டிங் அட்டன் பண்ணணும்னு ஏன் சொன்னாங்க என்று நினைத்த சங்கர் பொறுமை இருந்தான் அப்பா என்னப்பா இது புருஷோத்தமன் குரூப் டைரக்டர்ஸ் எல்லாரும் ஆஃப்டர் ஆல் கிருஷ்ணா குரூப் செக்ரட்டரிக்காக வெயிட் பண்றோம் இதை நினைக்கும் போது எனக்கு அசிங்கமா இருக்கு என்று சொன்னான் அவனை முறைத்து பார்த்த யஷ்வந்த் வாய மூடு முட்டாள் கிருஷ்ணா குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் பத்தி உனக்கு என்ன தெரியும் அவங்க பேரை சொன்னாலே பிசினஸ் வேர்ல்டு முழுக்க நடுங்கும் அவங்க உன்னை குறிப்பா வர சொல்லியிருக்காங்கன்னா நீ தான் ஏதோ பண்ணிருக்க உன்னாலதான் நம்ம கம்பெனி இன்னைக்கு இவ்வளவு பெரிய லாஸை சந்திச்சிருக்கு என்று கத்தினார் அவர் சொன்னதுதான் அங்கிருந்த அனைவரின் மனதிலும் இருந்தது கான்பரன்ஸ் ஹாலில் ஏசி ஓடிக்கொண்டிருந்தாலும் டென்ஷனில் அனைவருக்கும் கொட்டியது சரியாக அதே சமயம் இரண்டு லாயர்கள் மற்றும் மேலும் சில ஆட்களுடன் நுழைந்தான் ஹலோ எவ்ரிவன் ஐ ஆனந்த் புருஷோத்தமன் குரூப் ஆஃப் டேக் ஓவர் பண்றதுக்கான இந்த மீட்டிங்கை நான் தான் தலைமை தாங்க போறேன் என்று அவன் தீவிரமான குரலில் சொன்னான் அங்கிருந்த அனைவரும் அவன் சொன்னதை அமைதியாக கேட்டனர் அப்புறம் இனி புருஷோத்தமன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸோட புதிய சேர்மன் நான் தான் என்றவன் அங்கிருந்த சேர்மேன் சீட்டில் நிதானமாக அமர்ந்தான் புருஷோத்தமன் உயிருடன் இருந்தவரை அவர்தான் சேர்மனாக இருந்தார் அவர் இறந்த பிறகு யாரும் அந்த சீட்டில் அமரவில்லை அன்று முதல் அந்த சீட் காலியாகவே உள்ளது தீனதயாளன் மற்றும் யஷ்வந்த் இருவரும் எக்ஸிகியூட்டிவ் டைரக்டர்களாக இருந்தனர் ஆனால் யாரும் சேர்மனாக இருக்க முன்வரவில்லை இன்று சேர்மேன் சீட்டில் வெளியால் ஒருவர் வந்து அமர்ந்தது அங்கிருந்த புருஷோத்தமன் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு பிடிக்கவில்லை ஆனால் கிருஷ்ணா குரூப்பை சேர்ந்தவர்களை எதிர்க்க யாருக்கும் தைரியம் இல்லை அவர்களிடம் இப்போது வேறு வழி இல்லை இந்த மாற்றத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் அங்கிருந்த அனைவரின் முகத்திலும் வேதனை தெரிந்தது அவர்களை பார்த்து புன்னகைத்த ஆனந்த் உங்களுக்கு இன்னும் சுச்சுவேஷன் புரியலன்னு நினைக்கிறேன் சரி நானே எக்ஸ்பிளைன் பண்றேன் இப்போ புருஷோத்தமன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸோட ஐம்பத்தி ஐந்து சதவீத இருக்கு அது மட்டும் இல்ல இருபது ஜுவல்லரியோட மேனுஃபேக்சரிங் சென்டர்ஸோட முப்பது கடைகள் என்னோட கண்ட்ரோல்ல இருக்கு அதனால நான் சேர்மனா இருக்கிறதுல யாருக்கும் எந்த ஆட்சேபனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன் என்று தீவிரமான குரலில் சொன்னான் அவர் சொன்னதை கேட்ட யாரும் எதுவும் சொல்லவில்லை எல்லோரும் அமைதியாக அவனை பார்த்து கொண்டிருந்தனர் இதற்கிடையில் அவனுடைய செக்ரட்டரி அங்கிருந்த அனைவரிடமும் சில பேப்பர்களை கொடுத்தார் அவர்கள் அது என்ன என்பது போல் ஆனந்தை பார்த்தனர் அதெல்லாம் கம்பெனி பிளான் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஒரு முறை படிச்சு பாருங்க என்று ஆனந்த் சொன்னான் கம்பெனி டைரக்டர்கள் அனைவரும் தீவிரமான முகத்துடன் அந்த பேப்பரை படிக்க தொடங்கினர் அவர்கள் அதை படித்துக் கொண்டிருந்த போது இங்க ஷங்கர் யாரு என்று ஆனந்த் கேட்டான் நான்தான் சங்கர் எனக்கு உங்களுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டான் உன்னோட நிலைமை தெரிஞ்சு நீ ரொம்ப ஆடிட்ட என்றவன் பேப்பர் நோக்கி வீசினான் அது நேராக வயிற்றில் தாக்கியது அதன் காரணமாக அவன் வயிற்றில் கடுமையான வழி ஏற்பட்டது அவன் மீட்டிங்கிற்கு வருவதற்கு முன்புதான் சாப்பிட்டான் எனவே ஆனந்த் அடித்த அடியில் சாப்பிட்ட உணவு முழுவதையும் சங்கர் வாந்தி எடுத்தான் ஆனந்தின் செய்கையால் கோபமடைந்த சங்கர் அவனை உரைத்து பார்த்தான் ஆனால் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை கிருஷ்ணா குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸின் செக்ரட்டரி தன்னை ஏன் குறி வைக்கிறான் என்று அவனுக்கு புரியவில்லை அவன் அதை பற்றி யோசிக்க தொடங்கினான் நான் உங்க எல்லார்கிட்டையும் பிஸ்னஸ் சம்மந்தமாக பேசணும் ஆனா அதுக்கு முன்னாடி இந்த ஃப்ளோர் கொஞ்சம் கிளீனாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் என்று ஆனந்த் நக்கலாக சொன்னான் ஓகே மிஸ்டர் ஆனந்த் நான் சீக்கிரமா அதை கிளீன் பண்ண ஏற்பாடு பண்றேன் என்று யஷ்வந்த் சொன்னார் யஷ்வந்த் மற்றும் தீன இருவரும் ஷங்கருக்கு எப்படியாவது உதவ வேண்டும் என்று நினைத்தார்கள் ஆனால் அவ்வாறு செய்தால் ஆனந்தின் கோபம் அதிகரிக்கலாம் என்பதால் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள் இனி இந்த கம்பெனியில் அவங்க பண்ண தப்புக்கு அவங்களே பொறுப்பேற்றுக்கணும் இது ஒரு புது ரூல் அதை இன்னைக்கு ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் ஸோ ஷங்கர் நீயே ஃப்ளோரை கிளீன் பண்ணிடு என்று ஆனந்த் கட்டளையிட்டான் அவன் சொன்னதை கேட்ட தீன யஷ்வந்த் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர் சங்கர் அமைதியாக இருப்பதை பார்த்த ஆனந்த் நான் சொன்னது உனக்கு புரியும் தானே என்று ஷங்கரின் முகத்தை உற்று பார்த்தபடி கேட்டான் கிருஷ்ணா குரூப் ஏற்கனவே தங்கள் ஆதிக்கத்தை நிலைநாட்ட ஆரம்பித்து விட்டது என்பது அங்கிருந்த அனைவருக்கும் புரிந்தது சேர்மன் ஆனந்த் பிளீஸ் அவர்கிட்ட கொஞ்சம் கைண்டாக நடந்துக்கோங்க அவன் எப்படி ஃப்ளோரை கிளீன் பண்ண முடியும் ப்ளீஸ் அவனை விட்டுடுங்களேன் என்று யஷ்வந்த் கெஞ்சினார் அவரை கண்டு கொள்ளாமல் ஷங்கரை பார்த்த ஆனந்த் இங்க பாரு சங்கர் இப்போ நான் சொன்னதை நீ செய்யலனா இருந்து கிளம்பிட்டே இருக்கலாம் நாளையில இருந்து நீ ஜோதி டவர்ஸ்க்கு வர வேண்டிய அவசியமும் இல்ல அது மட்டும் இல்ல நாளைக்கு உன்னுடைய ஃபேக்டரிக்கும் நகை கிடைக்கும் என்னோட டீம் அனுப்புறேன் அவங்க டுவெண்ட்டி போர் அவர்ஸ்ல எல்லாத்தையும் பிக்ஸ் பண்ணிடுவாங்க என்று கடுமையாக சொன்னான் ஆனந்த் கிருஷ்ணா குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் டைரக்டரின் பர்சனல் செக்ரட்டரியாக இருக்கிறான் அவன் கிருஷ்ணா குரூப்பில் நீண்ட காலமாக பணிபுரிகிறான் அவனிடம் அறிவும் அனுபவமும் அதிகம் இருந்தன ஆனந்தின் வார்த்தைகளை கேட்ட யஷ்வந்தின் முகம் வெளியது பயத்தில் அவன் உடல் நடுங்க தொடங்கியது ஆனந்த் நினைத்தால் இப்போதே அவர்களை விட்டு தூக்கி எறியலாம் அப்படி நடந்துவிட்டால் அவன் ஜோதி டவர்ஸில் அவர்களை மீண்டும் கால் வைக்க விடமாட்டான் சொத்து பணம் அந்தஸ்து கார் ஃபேக்டரி அனைத்தையும் இழந்து நடு நிற்கும் அபாயம் இருந்தது இதையெல்லாம் நினைத்து தீனதயாளனும் யஷ்வந்தும் பயந்து நடுங்கினார்கள் டே சேர்மேன் சொல்றது காதுல விழல அவர் சொன்ன மாதிரி செய் என்ற யஷ்வந்த் சற்றும் தயங்காமல் சங்கரின் கன்னத்தில் அறைந்தார் அவர் விட்ட அறையில் ஷங்கரின் கன்னத்தில் அவர் கைவிரல் பதிந்தது அப்பா என்ன சொல்றீங்க என்று கேட்ட ஷங்கரின் கண்களில் கண்ணீர் ததும்பி நின்றது இவ்வளவு பெரிய அவமானத்தை சந்திக்கும் அளவிற்கு தான் அப்படி என்ன தவறு செய்து விட்டோம் என்று அவன் யோசித்தான் உண்மையில் புருஷோத்தமன் குடும்பத்தை சேர்ந்த அனைவரின் முன்பும் தரையை சுத்தம் செய்வது மிகவும் அவமானகரமான விஷயம் அதன் பிறகு அவனால் எப்படி அனைவரிடமும் தன் முகத்தை காட்ட முடியும் ஷங்கர் இன்னும் யோசித்துக் கொண்டிருப்பதை பார்த்த யஷ்வந்த் மீண்டும் அவன் கன்னத்தில் அடித்தவர் உன் அப்பா தெருவில் நின்று பிச்சை எடுக்கணும்னு நினைக்கிறியா முதல்ல போய் ஃப்ளோரை கிளீன் பண்ண என்றார் வேறு வழி இல்லாமல் ஷங்கர் தரையை சுத்தம் செய்ய தொடங்கினான் அதை பார்த்த புருஷோத்தமன் குடும்பத்தை சேர்ந்த அனைவருக்கும் மனதில் கஷ்டமாக இருந்தது அப்போதுதான் புதிய சேர்மன் கோவம் எவ்வளவு மோசமானது என்பது அவர்களுக்கு புரிந்தது புருஷோத்தமன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரி கிருஷ்ணா குரூப்பின் கைகளுக்கு சென்றதற்கு ஷங்கர் தான் காரணம் என்பதால் அவனுக்கு இழைக்கப்பட்ட அவமானத்திற்காக யாரும் பெரிதாக வருந்தவில்லை சங்கர் தரையை சுத்தம் செய்வதை பார்த்த ஆனந்தின் கோபம் சற்று குறைந்தது பின்னர் அங்கிருந்த அனைத்து டைரக்டர்களையும் பார்த்தவன் நான் உங்ககிட்ட கொடுத்த பேப்பர்ஸ் எல்லாத்தையும் படிச்சிட்டீங்களா என்று கேட்டான் அனைவரும் தலையசைத்தனர் அசைத்தனர் எங்க கிருஷ்ணா குரூப் புருஷோத்தமன் ஜுவல்லரி குரூப்பை டேக் ஓவர் பண்ணவும் டெவலப் பண்ணவும் ஆர்வமாக இருக்கும் நீங்கள் இனி எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை உங்ககிட்ட கொடுத்துருக்க பேப்பரில் இந்த கம்பெனியை எப்படி டெவலப் பண்ண போகிறோம்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம் அதனால உங்கள் ஷேரில் எந்த லாஸும் இருக்காது இனி இந்த கம்பெனிக்கு ப்ராஃபிட் மட்டும்தான் கிடைக்கும் முன்ன விட இந்த கம்பெனியோட குரோத் நல்லா இருக்கும்னு நான் உங்களுக்கு கேரண்டி தரேன் என்று ஆனந்த் சொன்னான் அவன் சொன்னதை கேட்ட அனைவரும் தலையசைத்தனர் வேறு எதுவும் பேசவில்லை ஆனந்த் சொன்னதில் இருந்து அவர்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிந்தது கிருஷ்ணா குரூப் புருஷோத்தமன் குரூப்பை வளர்க்க விரும்புகிறது ஆனால் அதை அழிக்கும் எண்ணம் அவர்களுக்கு இல்லை மேலும் அவர்கள் வகுத்துள்ள விதிகள் மற்றும் விதிமுறைகள் மற்ற பங்குதாரர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறது உண்மை என்னவென்றால் இம்முறை முன்பை விட அதிக லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது அதனால் கிருஷ்ணா குரூப்புடன் இணைந்து பணியாற்றுவதில் அவர்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை புது சேர்மன் ஆனந்த் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சேர்மனுடைய ஸ்ட்ராட்டஜியை நான் ஒத்துக்கிறேன் என்று டைரக்டர்களில் ஒருவர் சொன்னார் இதேபோல் அங்கிருந்த மற்ற அனைத்து டைரக்டர்களும் ஆனந்திற்கு ஆதரவாக பேசினர் அவன் தலைமையை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டனர் இனி புருஷோத்தமன் குரூப்பில் நிறைய மாற்றங்கள் வரும் என்று அவர்களுக்கு புரிந்தது மேலும் கிருஷ்ணா குரூப்பை சேர்ந்த ஆனந்த் மூலம் இந்த கம்பெனி வளர்வதோடு தங்களுக்கும் அதிக லாபம் கிடைக்கும் என்று அவர்கள் நினைத்தனர் அதே நாளில் மாலை ஆறு மணிக்கு விக்ரமின் ஜூஸ் கடைக்கு சென்ற ஆனந்த் பணிவுடன் போ செய்தான் விக்ரமின் முன் கை கட்டி நின்று ஜோதி டவர்ஸில் அன்று நடந்த மீட்டிங்கை பற்றி விவரமாக சொன்னவன் அங்கு எடுக்கப்பட்ட வீடியோவை விக்ரமிற்கு போட்டு காட்டினான் அந்த வீடியோவை பார்த்த விக்ரம் சூப்பர் ஆனந்த் கொடுத்த வேலையை கச்சிதமாக முடிச்சிட்டிங்க அதுலேயும் அந்த வெள்ளப்பண்ணியை தரையை தொடக்க வச்சிங்கள சான்ஸே இல்லை எங்கேயோ போயிட்டீங்க என்றான் அந்த சங்கர் உங்களை அவமானப்படுத்தினதை கேள்விப்பட்டேன் அதுக்கு பதிலடி கொடுக்க வேண்டாமா இப்ப உங்களுக்கு சந்தோஷம் தானே பாஸ் என்று ஆனந்த் கேட்டான் சந்தோஷமா விட்டா ஒரு குத்தாட்டமே போடுவேன் என்று விக்ரம் சொன்னான் அவனை இதோட விட்டுடலாமா இல்ல வேற ஏதாவது பண்ணணுமா சார் ஆனந்த் சொன்னதை கேட்ட விக்ரம் சச்ச நீங்க நினைக்கிற அளவுக்கு அந்த வெள்ளப்பணி ஒன்றும் ஒர்த்தில்ல அவனை நானே டீல் பண்ணிக்கிறேன் என்றான் ஓகே சார் அப்புறம் நீங்க சொன்ன மாதிரியே புருஷோத்தமன் குரூப்பை டேக் ஓவர் பண்ணிட்டோம் இப்பவே தீனதாயலாம் ஆடி போய்தான் இருக்காரு ஆனா அவரோட மருமக ராகுலோட குடும்பம் கொஞ்சம் ஃபேமஸான குடும்பம் அவங்க ஆதரவுல இருக்கிறதால அவர் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்காரு அவங்கள ரிலாக்ஸா இருக்க விடாம அவங்க ரெண்டு குடும்பத்தையும் அழிச்சிடலாமா என்று ஆனந்த் கேட்டான் அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை அவங்களுக்கு இந்த அடியே போதும் இதிலிருந்து எழுந்து வரவே அவங்களுக்கு ரொம்ப நாள் ஆகும் இனி நீங்க மாமனார் சரவண புருஷோத்தமன் ஃபேக்டரிக்கு எக்ஸ்ட்ரா அட்டென்ஷன் கொடுங்க எல்லாருக்குமே புருஷோத்தமன் குரூப்ல ஷேர் இருக்கு அவங்களுக்கு எப்படி புருஷோத்தமன் குரூப்ல இருந்து ஹெல்ப் கிடைக்குதோ அதே மாதிரியே சரவணனுக்கும் ஹெல்ப் கிடைக்கிற மாதிரி பாத்துக்கோங்க என்று விக்ரம் சொன்னான் விக்ரமின் விருப்பப்படிதான் புருஷோத்தமன் குரூப் ஆனந்துக்கு சொந்தமானது அதில் புருஷோத்தமன் குரூப்பை சேர்ந்த நிறுவனங்கள் மட்டுமல்ல அவன் மாமனாரின் நகை ஃபேக்டரியும் அடங்கும் இப்போது அவன் மாமனாரின் நகை ஃபேக்டரியும் மற்ற ஃபேக்டரிகளைப் போல வளர்ச்சி அடையும் என்பதில் அவன் மகிழ்ச்சி அடைந்தான் நீங்க சொல்ற மாதிரியே நான் பண்ணிடுறேன் சார் அப்புறம் போர்டு மெம்பர் மிஸ்டர் சரவணனுக்கு ஏதாவது முக்கியமான பதவி கொடுக்கணுமா என்று ஆனந்த் கேட்டான் என்னப்பா ஆனந்த் எனக்கே மஸ்கா போட பாக்குறியா நான் சொன்னது மட்டும் செய் அது போதும் உன் புத்திசாலித்தனத்தை என்கிட்ட காட்டாத சரியா என்று விக்ரம் சொன்னான் சாரி சார் நீங்க சந்தோஷப்படுவீங்களேன்னு தான் நான் அப்படி கேட்டேன் என்று ஆனந்த் சொன்னான் விக்ரமை பற்றி அறிந்திருந்ததால் ஆனந்த் அவன் அன்பை பெற எதையும் செய்ய தயாராக இருந்தான் அது விக்ரமிற்கு புரிந்தது ஆனந்தை பார்த்து புன்னகைத்த விக்ரம் மகிழ்ச்சி என்றவன் அப்புறம் ஆனந்த் கம்பெனிக்கு நல்ல ஜுவல்லரி டிசைனரும் சீஃப் டிசைனரும் தேவைன்னு பேப்பரில் ஆட் கொடுங்க என்றான் அவன் ஏன் அவ்வாறு சொல்கிறான் என்று புரியாவிட்டாலும் ஆ ஓகே சார் நீங்க சொன்னபடியே நான் ஆட் கொடுத்துட்றேன் என்று ஆனந்த் சொன்னான் சரி ஆனந்த் நீ கிளம்பு என்ற விக்ரமின் முகத்தில் மர்ம புன்னகை தோன்றியது என்னோட ராசி நல்ல ராசி அது எப்போதும் பெரியவங்க ஆசி என்ற சூப்பர் ஸ்டாரின் மாப்பிள்ளை பட ஹிட் சாங் டைமிங்காக எஃப்எம்இல் ஒலித்தது அதை கேட்ட சிரித்த விக்ரம் தேங்க்ஸ் தலைவா உங்க ஸ்டைல தான் நம்ம எது என்று ஜூஸை குடித்தான் முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏப்பி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது